जी।
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. ஜனநாயக தேர்தல் திருவிழாவில் வாக்காளர்களை நூறு சதவீத வாக்களிக்க கவரும் வகையில் சிறு காவேரிப்பாக்கம் கிராமத்தில் பசுமை வாக்குச்சாவடி மையம் அமைப்பு. பச்சை தென்னங்கீற்று ஓலைகளால் தடுப்புகள், பந்தல் அமைத்து, வாழைமரம் கட்டி, மாவிலை, காய்கறி, பழங்களால் தோரணங்கள் கட்டி வாக்காளர்களை கவரும் வகையில் வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யும் ஜனநாயக தேர்தல் திருவிழா தமிழ்நாட்டில் நாளை நடைபெறுகிறது. ஜனநாயக தேர்தல் திருவிழா என அழைக்கப்படும் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்கும் வாக்காளர்களை நூறு சதவீத வாக்களிக்க கவரும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வுகளையும் உத்திகளையும் தேர்தல் ஆணையம் கையாண்டு வருகிறது. தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கான தேர்தலில் நூறு சதவிகிதம் வாக்காளர்களை வாக்களிக்க ஊக்குவிக்கும் விதமாக காஞ்சிபுரம் அருகே சிறு காவேரிப்பாக்கம் கிராமத்தில் பசுமை வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. பசுமை வாக்குச்சாவடி மையம் அமைத்து உள்ளதால் அதனை பார்ப்பதற்காகவே அனைத்து வாக்காளர்களும் வாக்குச்சாவடிக்கு வந்து நூறு சதவிகித வாக்களிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இப்பொழுதே ஏற்பட்டு உள்ளது. எமது செய்தியாளர் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து தினேஷ்.